செப்டம்பரில் மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த மாநாடு, 100 வேட்பாளர்கள் அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay தீவிரம். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் இயக்கம் துவங்கி விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டிய நடிகர் vijay கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தையும் பிரம்மாண்டமாக நடத்தி காட்டியுள்ளார். இதையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடன் கூட்டணி அமைக்க அதிமுக தரப்பில் முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் ஏற்க முடியாததாக இருப்பதாக சொல்லி அதிமுக தரப்பு அமைதி காத்தது. இதற்கிடையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைக்க முயற்சித்தது. அதில் வெற்றியும் பெற்றுவிட்டது. இதனால் தனித்து போட்டியிட்டு பலத்தை நிரூபிப்பதென முடிவெடுத்திருக்கும் நடிகர் vijay அதற்கான பணிகளில் களமிறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மதுரையில் வரும் செப்டம்பர் மாதம் மாநில மாநாட்டை நடத்தி அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடக்கவிருக்கும் சட்டசபை தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட நடிகர் vijay திட்டமிட்டுள்ளார். இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழக மாநில நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: தமிழகத்தில் தற்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுகவை வரும் சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வீழ்த்தியாக வேண்டும் என்பதில் நடிகர் vijay உறுதியாக இருக்கிறார். அதற்காக தீவிரமாக அரசியல் பணியாற்றி வருகிறார். கட்சிக்கு 120 மாவட்ட செயலாளர்களை நியமித்துள்ள அவர் மாநிலம் முழுவதும் உள்ள 66,000 ஓட்டுச்சாவடிகளுக்கு கட்சி சார்பில் ஏஜெண்டுகளை நியமிக்கும் வேலைகளை முடுக்கிவிட்டுள்ளார். தேர்வு செய்யப்பட்ட கோவை மண்டல ஏஜெண்டுகளுக்கு 2 நாள் பயிற்சி முகாம் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. சென்னை மண்டல ஓட்டுச்சாவடி ஏஜெண்டுகளுக்கான முகாம் காஞ்சிபுரத்தில் விரைவில் நடக்க உள்ளது. அடுத்தடுத்தும் மண்டல ஓட்டுச்சாவடி ஏஜெண்டுகளுக்கான முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இதற்கிடையில் வரும் செப்டம்பர் மாதம் கட்சியின் மாநில மாநாட்டை மதுரையில் நடத்த vijay முடிவு செய்துள்ளார். இதில் முதற்கட்டமாக 100 சட்டசபை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பொறுப்பை தேர்தல் வியூகம் வகுக்கும் நிறுவனத்திடம் vijay ஒப்படைத்துள்ளார். அவர்கள் பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பின் தகுதி வாய்ந்த வேட்பாளர்களை தேர்வு செய்து தொகுதிக்கு 3 பேர் அடங்கிய பட்டியலை விஜயிடம் வழங்க உள்ளனர். அதிலிருந்து வேட்பாளர்களை இறுதி செய்து அதை மாநாட்டில் அறிவிக்கவிருக்கிறார் vijay. இவ்வாறு அவர் கூறினார்.